மாவு பிசையறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் மைதா மாவு நான் வந்து சேர்த்துக்கிறேன். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவுல கூட செய்யலாம். நான் செய்கிற ஸ்நாக்குக்கு ஒரு 2 உருண்டை நம்ம சப்பாத்திக்கு மாவு மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு மாவு இருந்தால் போதும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துட்டு மாவை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ஒரு 2-3 உருண்டை வந்து பெருசு பெருசாக எடுத்தோம்னா 3 உருண்டை வரும். அந்த அளவுக்கு தான் மாவு நான் எடுத்திருக்கேன். இதுவே கரெக்டாக இருக்கும் நம்ம ஸ்நாக் பண்ணுறதுக்கு. இந்த பக்கம் 3 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு நான் மேலே இருக்கிற தோலை எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிக்கிற அளவுக்கு வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை நல்லா வந்து நான் மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக வந்து நான் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஸ்பைசியாக சாப்பிட்றீங்கன்னா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மசாலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். எல்லா மசாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது 2 முட்டையை பார்த்தீங்கன்னா நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்துருக்கிற அளவுக்கு 2 முட்டை வந்து கரெக்டாக இருக்குன்றதுனால எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே இப்போ நான் வந்து 3 பீஸாக போட்டுக்கிறேன். முட்டையை வந்து இந்த மாதிரி நீள நீளமாகவும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது போலேயும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருண்டை பண்ணி நல்லா மெல்லிசாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் ஸ்நாக் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். கிறிஸ்பியாக இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மொத்தமாக கூட தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மாவு போட்டு நான் தேய்ச்சிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். கொஞ்சம் சின்னதாக நான் வந்து தேய்ச்சிருக்கிறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நல்லா இந்த சைஸ்க்கே நீங்கள் பெருசாக கட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு இப்படி கட் பண்ணிவிட்டு அப்புறம் இப்படி சைடில் வந்து க்ராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்டஃப் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டே நீங்கள் ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக இது போல் உருளைக்கிழங்கு ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு லேயர்லேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை பீஸ் வந்து இந்த மாதிரி ஓரமாக வச்சிடலாம். இப்போ அப்படியே நம்ம வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா டைட்டாக வந்து சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக அந்த முட்டையை வந்து வெளில வராத மாதிரி கொஞ்சம் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது உள்ளே எண்ணெய் வந்து போகும் அப்படின்றதுனால கொஞ்சம் லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம்.
ஒரு கப்பில் 4-5 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு முட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த கார்ன்ஃப்ளவரில் நல்லா இப்படி ஒரு டிப் பண்ணி எடுத்துட்டு எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். அப்போ வந்து அந்த உருளைக்கிழங்கு மசாலா ஓரளவுக்கு வந்து எண்ணெயில் பிரியாமல் வரும். இன்னும் நல்லா திக்கான ஒரு கோட்டிங் கூட கொடுத்துக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது போல் நம்ம கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வேக ஆரம்பிச்சதும் கரண்டி வச்சு அப்பப்போ ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி கொடுத்துட்டே இருந்தோம்னா கலரும் நல்லா மாறி வரும். அதே சமயம் மேலே இருக்கிற அந்த மைதா மாவு லேயரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். மேலேயும் கலர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் லைட்டாக கோல்டன் கலரில் மாறி வரும். அந்த டைமில் நம்ம எடுத்துட்டா போதும். இதே போலவே மீதி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம அந்த கார்ன்ஃப்ளவரில் நல்லா டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக ஒரு ஸ்நாக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணிட்டோம். உள்ள அந்த உருளைக்கிழங்கு முட்டையோட கடிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் வந்து ஸ்நாக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன ஷேப் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஷேப்பில் கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.